நீங்கள் என்ன பண்ண போகிறோன்னா தந்தூரி
தவால தந்தூரி பண்ணுறோண்ணா.
வெறும் நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழியோட அந்த தொடப்பீஸ் இருக்கு இல்லையா, அதை
அதை மட்டும்
லெக்.
மட்டும் வச்சு இன்றைக்கி பண்ண போகிறோண்ணா.
நாட்டுக்கோழி தவா கிரில்டு பண்ணுறோம். எப்படி அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாமா? மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழம் சாறு, மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், பூண்டு, இஞ்சி, தயிர், கல் உப்பு, லெக் பீஸு
பூண்டு,
வந்து நம்மள்ட்ட வந்து 20 தொடப்பீஸ் இருக்குண்ணா. அதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அதே மாதிரி ஒரு 30 கிராம் வந்து மிளகாத்தூள்னா, அதாவது ஸ்பூன் பெருசாக இருந்தால் 1/4 ஸ்பூனு, சின்ன ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூனு. மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன்ண்ணா. ஜீரகத்தூள் வந்து இப்போ போட போகிறேன்னா இது வந்து 2 ஸ்பூன்ண்ணா. ஏன்னா தந்தூரி மெயினே வந்து ஜீரகத்தூள், அதனால வாசம் வந்து நல்லா நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும்.
ஓகே.
கரம் மசாலா 2 ஸ்பூன்ண்ணா. மிளகுத்தூள்ண்ணா இடித்தது. காரம் அதிகமாக வேணால் 2 ஸ்பூன்னா, இல்லைன்னா நம்ம 1 ஸ்பூன் போட்டுக்கலாம்ண்ணா.
ஒரு ஸ்பூனோட போட்டுக்கணும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா காரம்லாம் அதிகமாக இருக்கும்ண்ணா. தயிர் ஊற்றும் போது நம்ம அந்த காரம் கம்மியாயிரும். ஆனால் தயிர் ஊற்றுனா கறி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்.
பூண்டு போடுறீங்களா? போடுங்க.
இஞ்சிண்ணா, எலுமிச்சம்பழம் சாறுண்ணா இதில் கொஞ்சம் கொடுத்துருக்கண்ணா. இது வேணும்னா நம்ம மேலே ஊற்றி பொரிச்ச பின்னாடி சிலர் வந்து புளிப்பாக சாப்பிடுவாங்க, அதுக்காக இது வைக்கிறேண்ணா.
நம்ம மேலே ஊற்றி சரி, தேவையான அளவு.
இடித்த உப்புண்ணா, கொஞ்சோண்டு தண்ணிண்ணா, ஏன்னா ரொம்ப ஊற்றக்கூடாது, அப்போ தான் மசாலா ஒட்டும். எப்பவுமே சாப்பிடும்போது சார் என்ன சென்றா எனக்கு வந்து லெக் பீஸ் வேணும் லெக் பீஸ் வேணும்னுவாங்க. இன்றைக்கி சாப்பிட்றது மொத்தமாகவும் லெக் பீஸாக தான் இருக்க போகுது.
வேறண்ணா கறி சாப்பிட்ற இது பண்ணுற கொஞ்சம் கூட ஒரு அரை அடி கூட வளர மாட்டேண்ணா.
சும்மா தந்துங்கிற அப்படியே தானே இருக்கிற நீ. எங்கள் நானாச்சும் கொஞ்சம் தொப்பையும் தொந்தியமாக இருக்கிறான்.
வா சேகண்ணா, ரொம்ப நாள் கழிச்சு தொப்பையை ஒத்துக்கிறீங்கண்ணா.
திங்கிறது பூரா வேலை வேலை போய் வருவதா. லெக் பீஸ் மசாலா போட்டு ஊற வச்சாச்சு.
மசாலா ரெடி ஆயிடுச்சுண்ணா. இது எப்படியா இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாண்ணா.
அரை மணி நேரம்.
ஆமாம்,
அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா வசதியாக தான் இருக்குது நின்றுட்டு சமைக்கிறதுக்கு. நான் தந்தூரி ரெடி பண்ணுறேண்ணா.
ஓகே.
அதாவது சாதாரணமாக நம்ம அந்த அளவுக்கு பவர் பொருளாதாரம் மிச்சமாகுது.
அவ்வளோ பொருளாதாரம் மிச்சமாகும் இல்லையா?
ஏன்னா நம்ம செங்கல் வச்சு கட்டிருக்கோம் இல்லையா, காற்று அந்த பக்கமும் போகாது. அப்போ அனல் டேரெக்டாக மேலே தான் வரும். விறகு மிச்சமாகும், சமையல் சீக்கிரம் முடிச்சிடலாம்.
எனக்கு தெரிஞ்சு நம்ம சமைக்கிறது எல்லாமே இதுலேயே சமைக்கலாண்ணா.
ஆமாண்ணா.
நான் இப்போ சிம்பிளாக இதை பற்றி சொல்லணும்ண்ணா, இப்போ வீட்டில் வந்து ஒரு பால் காசுறோன்னு வைங்க. வீட்டில் இருக்க அடுப்பில் வந்து ஒரு 10 விறகு வச்சு அந்த பால் பொங்குற வரைக்கும் டைம் இருக்குதுன்னு வைங்க. இந்த அடுப்பை பொறுத்த வரைக்கும் 2 விறகுல வந்து பால் காசிடலாம், சீக்கிரமாகவும் காசிடலாம்.
இதானே ராக்கெட் சார்.
நல்லா வருது சூப்பராக இருக்குங்க.
கஷ்டமாக இருக்குது, கம கமன்னு இருக்குது. அப்போ அங்கே தான் இருக்குது.
ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கு மூணு பேரை.
ரெடி ஆகினுங்கண்ணா.
எடுக்க போறீங்களா? வந்துச்சா?
சாப்பிட்டு பாருண்ணா. வந்துச்சு.
நமக்கு தவா தந்தூரி ரெடி ஆயிடுச்சு.
பக்காவாக கிளப்ப போகிறேண்ணா.
கிளப்பிடுமா?
கிளப்புங்கள் கிளப்புங்கள்.
லெமனை புழிஞ்சு
லெமனை புழிஞ்சு
சீதரை கூட்டு அதை வந்து இதில் வாயில் வைக்க.
நீ சாப்பிடு. செம்மையாக வந்துச்சு பாருங்களா?
சூப்பராக இருந்துச்சு.
செம்ம டேஸ்ட்ண்ணா.
ம்.
நம்ம மிச்சம் எடுத்து வச்சிடலாம் லெமனு.
ஆமாம்,
அதுண்ணா.
பா செம்மையாக இருக்கு பாருங்க.
KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.